மென்டலி வந்து ரொம்ப ஸ்டேபிளா இருக்க மாட்டாங்க பெரும்பாலும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திரன் நீச்சம் பெற்ற ராசி இந்த விருச்சிக ராசி. ஒரு பகுதியான கண்ணீர், துக்கம், ஏமாற்றம் அப்படின்றது இருக்கதான் செய்யும். விருச்சிக ராசி சொல்லுவாங்க, தொழில் எங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க, நாங்க தான் நம்பர் 1, நாங்க தான் நம்பர் 1, அதாவது ராஜா, நான் ராஜா அப்படின்னு பாட்டு பாடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளா வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோம், இப்படி நிறைய பேர் வராங்க. அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட அப்பானோட உடம்புல வந்து பாத்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதத்தினோட கிரக பெயர்ச்சி பார்த்துக்கலாங்க. ஜென்ரலா வந்து பாருங்க, ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறது உண்மைதான். அந்த கிரகங்களோட பெயர்ச்சியை பொறுத்து அதே மாதிரி நம்ம இண்டிவிஜுவலா ஜாதகம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த ஜாதகத்தோட கிரகங்களோட நிலைமையும் தசா புத்தியும் பொறுத்து தான் நம்ம வந்து முழுசும் 100% ஹாரோஸ்கோப்ல ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? அந்த விதத்துல இந்த ஆவணி மாதம் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாத்துக்கலாம். இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதியே வந்து பாருங்க, சூரிய பகவான் வந்து பெயர்ச்சி ஆகுறாரு. சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகி ஆவணி மாதம் முழுசும் அதே இடத்துல இருக்காரு. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் பயிற்சி. ரெண்டாவது வந்து பாருங்க, ஆவணி மாதம் 6ஆம் தேதி புதன் பகவான் என்ன பண்றாரு, சிம்மத்துல இருந்து கடகத்துக்கு வக்ர பயிற்சி ஆகுறாரு. கடகத்திலேயே வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. அதுக்கப்புறம் அகைன் 19ஆம் தேதி சிம்மத்துல வந்து உட்கார்றாரு. ஓகேங்களா? இது ரெண்டும், இது வந்து ரெண்டாவது பயிற்சி. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி இருக்கு. அந்த செவ்வாய் பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் ஒவ்வொரு ராசியை பத்தி பேசும்போதும் எந்த இடத்துல இருந்து எந்த வீட்டுக்கு போறாங்க அப்படின்றத நான் சொல்றேன். Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க வரிசையா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விருச்சிக ராசி. விருச்சிக ராசி விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்கள். உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே இங்க ஸ்கார்பியன்ஸ் வந்து எப்படி அப்படின்னா மென்டலி வந்து ரொம்ப ஸ்டேபிளா இருக்க மாட்டாங்க பெரும்பாலும். சின்ன பிள்ளைங்களா வந்து ரொம்ப அன்ஸ்டேபிளா இருப்பாங்க. ஓரளவுக்கு மெச்சூர்டான பர்சன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மென்டல்ல ஒரு டைலமா, அதாவது மைண்ட் லெவல்ல ஒரு டைலமா அப்படின்றது இருந்துட்டே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திரன் நீச்சம் பெற்ற ராசி இந்த விருச்சிக ராசி. அப்படிப்பட்ட விருச்சிக ராசியே வந்து பாத்தீங்கன்னா அதிசயமா இந்த குரு பெயர்ச்சியில எனக்கு குருனோட நேர் பார்வை இருக்கு. அர்த்தாஷ்டம சனிலையும் நல்ல தெளிவா முடிவு எடுப்பாங்க. நெக்ஸ்ட் மந்த், அதாவது நெக்ஸ்ட் இயர் மே, இந்த குரு டிரான்சிட் ஆகிற வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா தெளிவா முடிவு எடுப்பாங்க. அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இந்த விருச்சிகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு சபிக்கப்பட்ட ராசி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. விருச்சிகத்தினோட ஒரு லைஃப்ல ஒரு பகுதியான கண்ணீர், துக்கம், ஏமாற்றம் அப்படின்றது இருக்கதான் செய்யும். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க, கவலைப்படாதீங்க. அதிசயமா வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம்லாம் நல்லா இருக்கு, அர்த்தாஷ்டம சனியும் வந்து பெருசா பாதிப்பு இல்லை, இந்த மாதம் ரொம்ப அமோகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஓகே, உங்களோட பயிற்சி நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், இந்த கிரகங்களோட டிரான்சிட் நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அப்பதான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? சரி, ஓகே. விருச்சிகத்தை சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் பாவத்துல சனி பகவான் இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாருங்க 5ஆம் பாவத்துல ராகு பகவான் இருக்காரு.
ஏழாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் குருமங்கள யோகம் பெற்றிருக்காங்க. இந்த ஆவணி மாதம் 10ஆம் தேதி வந்து பாருங்க, ஏழாம் பாவத்துல இருந்து எட்டாம் பாவத்துக்கு செவ்வாய் பிரிஞ்சு போயிடுவாரு. 11ஆம் பாவத்துல சூரியன், சுக்கிரன், புதன் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. சூரியன் ஆட்சி பெற்றிருக்காரு. ஆவணி மாதம் 8ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் பாவத்துல இருந்து பிரிஞ்சு வந்து 11ஆம் பாவம், அதாவது கேதுவோட பாபரோட இணையிறார். ஓகேங்களா? 10ஆம் பாவத்துல சூரியன், சுக்கிரன், புதன் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்துல இருக்காங்க. ஓகேங்களா? உத்தியோக ஸ்தானத்துல அவங்க வந்து பிரிஞ்சு வராங்க. சோ இந்த பிளானட்டரி பொசிஷன் இப்ப 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல சூரியனும் புதனும், புதன் வக்ரகதி தான், பிரச்சனை இல்லை. சூரியன் இருக்காருல்லையே, ஆட்சி பெற்று இருக்காரு, அவரால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதம் வந்து பாருங்க, விருச்சிக ராசி சொல்லுவாங்க, தொழில் எங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க, நாங்க தான் நம்பர் 1, நாங்க தான் நம்பர் 1, அதாவது ராஜா, நான் ராஜா அப்படின்னு பாட்டு பாடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கும் நடந்துருமா தெரியாதுங்க. ரீசன் என்னன்னா இண்டிவிஜுவல் ஜாதகமும் அதுல இருக்கு. ஓகேங்களா? பெரும்பாலான விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில்ல அதிகப்படியான மேன்மை, முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் எல்லாமே கூடி வரக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சோ உண்மை என்னன்னா, பெரும்பாலான பர்சனாலிட்டிஸ்க்கு வந்து உங்க தொழில பயங்கரமா அடடா நம்ம தானப்பா, நம்ம லைஃப்ல தான் இப்படி எல்லாம் நடக்குதாப்பா, அதிசயமா பல நல்லது நடக்குதே அப்படின்னு யோசிக்கக்கூடிய காலகட்டமா இந்த ஒரு மாத காலகட்டம் இருக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, இப்ப நீங்க பெரும்பாலான விருச்சிக ராசி அன்பர்களோட மாமியாரோட உடல் நலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இருக்கதான் செய்யும். ரொம்ப நாளா மாமியாருக்கு வந்து கான்ஃபிளிக்ஸ் இருந்துச்சுங்க, உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு, மன ரீதியான ஒரு சைக்காட்ரிக் டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சு. பரவாயில்லைங்க, ரொம்ப வேலை செஞ்சு செஞ்சு களைச்சு போயிட்டோம், முடியல அப்படின்னு நிறைய லேடிஸ், விருச்சிக ராசி லேடிஸ் வந்து சொல்றாங்க. ஜாதகம் பார்க்க வரும்போது அவங்களுக்குலாம் வந்து பாருங்க ஒரு நல்ல ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த மாதம் உங்களோட வேலை பளு குறையக்கூடிய காலகட்டம், உங்க மாமியாரோட உடல்நிலையில வந்து பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? புதன் 6 to 9 வக்ரகதி அடைகிறாரு, அதாவது வக்ரமாயி திருப்பி நார்மல்சி வராரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வக்ர நிவர்த்தியாகி திருப்பி நார்மல்சி வராரு. அவரால் என்ன நம்மளுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னா பெருசா பெரிய லெவல்ல புது முயற்சி வேண்டாம். மற்றபடி அது ஒரு பெரிய மேஜர் இம்பாக்டை அவர் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டாரு. மேஜர் இம்பாக்டை யாருக்குமே அவர் கொடுக்க மாட்டார். அப்ப பெரிய லெவல்ல ஒரு முயற்சி, பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் 19 தேதிக்கு மேல, 19ஆம் தேதிக்கு மேல அதே விஷயம் நீங்க பண்ணுங்க. 19th இருந்தே செய்யுங்க. அப் டு 19th, அதாவது 6 to 19th கொஞ்சம் அந்த பெரிய இது வந்து மூவ் ஆன் பண்றது வேண்டாம். அது ஒரு சின்ன விஷயம் அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி விருச்சிகத்துக்கு ரொம்ப நாளா அப்பாவுக்கு மருத்துவ ரீதியான செலவுகள் இருந்துட்டு வந்துச்சு. நிறைய பேர் வந்து பாருங்க, எங்க ஃபாதர் வந்து விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் ஹாரோஸ்கோப் கொண்டு வருவாங்க. கொண்டு வரும்போது கேட்பாங்க, மேடம் எங்க அப்பாவுக்கு மாரக தசை ஏதாவது வந்துருச்சா மேடம், அவர் இன்னும் எவ்வளவு நாள் இருப்பாரு ஹாஸ்பிட்டல்ல, நிறைய நோய் சொல்றாங்க, ஒரு காம்ப்ளிகேட்டடான குரோனிக் இல்னஸஸ், அந்த மாதிரி டெட்லி டிசீசஸ் அதை வச்சுட்டு வராங்க. மாரக தசை வந்துருச்சா பாருங்க, எங்க அப்பானோட உடல்ல வந்து பெருசா இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, ரொம்ப நாளா வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோம், இப்படி நிறைய பேர் வராங்க. அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட அப்பானோட உடம்புல வந்து பாத்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். மருத்துவ ஒரு சிகிச்சைகள் பலிதமாகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம், இந்த ஒரு மாத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கவலைப்படாதீங்க, அப்பாவை பத்தி பெருசா பயப்படணும் அப்படின்றது இல்லை. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, செவ்வாய். செவ்வாயினோட பொசிஷன் நம்மளுக்கு என்னங்க பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் வந்து நிறைய ஹெல்த் இஷ்யூஸை ஏற்படுத்துவாருங்க. ஏங்க இப்போதானங்க நான் ராஜா, என்ன அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு சொன்னீங்க அப்படின்னா ஹெல்த் இஷ்யூஸ்னா பெரிய லெவல்ல யோசிக்கக்கூடாது. சின்ன லெவல்ல சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ், நடக்கும்போது கால் சுடுக்கிக்கிறது, வண்டி போகும்போது வண்டி டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பங்க்சர் ஆயிடுறது, அதனால கீழே விழுறது, ஏதோ ஒன்று இல்லை நம்ம சிவனே ரோட்ல போட்டிருப்போம், ஏதோ ஒரு புள்ள சைக்கிள் ஓட்ட கற்றுக்கோ நம்ம மேலே வந்து இடிக்கும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வரதாங்க செய்யும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், அதை வந்து மூவ் ஆன் பண்ணிக்கலாம். இருந்தாலும் ஒரு சின்ன விஷயம் கூட சொல்லலைன்னா என்னங்க செவ்வாய் பத்தி நீங்க சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் கேட்பீங்க. அதுக்காக அதையும் சொல்லிட்டேன், பெருசா இல்லை, கவலைப்படாதீங்க. இன்ஃபேக்ட் வந்து பாருங்க, செவ்வாய் உங்களுக்கு பெருசா கெடுக்க மாட்டார், ஓகேங்களா? செவ்வாய் வந்து விருச்சிகத்தை பெருசா எப்பயுமே கெடுக்க மாட்டார். அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா சனி ரிஷபத்தை பெருசா கெடுக்க மாட்டார். இப்படி ஒரு சில விஷயம் இருக்கு, அதனால கெடுக்க மாட்டார், கவலைப்படாதீங்க. அவர் ரொம்பவே பாதகமா போனா கூட மைல்டா தான் கெடுப்பார், ஓகேங்களா? ஸோ அதனால உங்களுக்கு செவ்வாய் பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வந்து நீச்சம் அடையிறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சில விஷயம் யோசிக்கணும். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கொஞ்சம் கான்ஃபிளிக்ட்ஸ் அப்படின்றது வரும். பெரிய லெவல்ல இல்லை. நீங்களே இப்பதான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் சந்தோஷமா இருப்பீங்க, அந்யோன்யா இருப்பீங்க, அந்யோன்யமா இருப்பீங்க. ஸோ அந்த அந்யோன்யம் அப்படின்றது பெரிய லெவல்ல பாதிக்கப்படாது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க, அவ்வளவுதான். சின்ன அட்வைஸ். ஒரு சின்ன விஷயம் தாங்க. அதாவது லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய விஷயம், பெரிய பெரிய விஷயம் சாதிக்கிறதுக்கு ஒரு சின்ன விட்டு கொடுக்கறது, பொறுமையா இருக்கிறது, அதனால வந்து பாத்தீங்கன்னா லைஃப்ல நிறைய விஷயத்த நம்மளால அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். தெரியாம என்ன, அதை வந்து கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்றேன். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நம்ம உடல் நலத்துல வந்து கொஞ்சம் ஆரோக்கியம் வேணும். அதாவது ஆரோக்கியத்துல உடல் நலத்துல நம்மளுக்கு கொஞ்சம் கவனம் அப்படின்றது வேணும். நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிற மாதிரி கொஞ்சம் ஃபுட் எடுத்துக்கோங்க. நிறைய ஹோட்டல் சைட் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணுங்க. ஸோ அவ்வளோதான். மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை. பெருசாக வந்து நம்ம நிறைய யோசிக்கிறதுக்கு இல்லை. ஜென்ரலாக வந்து சுக்கிர நீச்சம் அப்படின்னா லேடிஸ் விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது இது விருச்சிகம் வந்து அது மேக்சிமம் வந்து நீங்க கேர்ஃபுல்லாக தான் இருப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம நிறைய அடி வாங்கியிருக்கோம். அடி வாங்கினவங்களுக்கு அதனோட வேதனையும் வலியும் தெரியும். ஸோ அவ்வளோ டக்குன்னு மாட்டிக்க மாட்டீங்க. பட் இருந்தாலும் ஒரு சின்ன எச்சரிக்கும் வார்த்தை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். லேடிஸ் விஷயத்துல கொஞ்சம் கான்சியஸாக இருங்க சுக்கிர நீச்சம் அப்படின்றதுனால. மற்றபடி சின்ன சின்ன மாற்றங்கள் நம்மளோட வாழ்வியல் முறையில நம்ம ஏற்படுத்துறா மட்டும் போதும். விருச்சிகம் அமோகமா இருக்கு, சூப்பரா இருக்கு. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன பலன்கள் அத்துணையும் வந்து பாருங்க, பொதுவான பலன்கள் தான். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த பொதுவான பலன்கள் அத்துணையும் எங்களுக்கு நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட கிரகங்களோட பொசிஷன் பொறுத்து தாங்க. கிரகங்கள் எல்லாம் பெருசா வந்து பாபரோட கன்ஜங்ஷன் ஆயில்ல, பெருசா வந்து வக்ரகதி இல்லை, எல்லாருமே சாதகமா இருக்காங்க, ஓரளவுக்கு சாதகமா இருக்காங்க அப்படின்னா கூட நாங்க 10 விஷயம் சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
அதுல 8 நடந்துரும். ஒரு சிலருக்கு ஒண்ணுமே நடக்கலைங்க, என்னங்க ஓன அழற பொம்மையெல்லாம் போடுறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இண்டிவிஜுவலா உங்களோட ஹாரோஸ்கோப்ல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்களோட நிலைமை சாதகமா இல்லாம இருக்கலாம், இல்லைன்னா பாபரோட கன்ஜங்ஷன் ஆயிருக்கலாம், இல்லைன்னா தசா புத்தி சரியில்லாம இருக்கலாம். அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு பரிகாரம் அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. ஆனா அந்த வழிபாடு பரிகாரங்களை வந்து பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம சொல்ல முடியாது, 1 to 1 தான் சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி இதை பார்த்துட்டு இருக்கவங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கவங்க ஏதாவது பண்ணணும்னு விருப்பப்படுறோம், நாங்க எங்களோட ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்களான்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு வந்து தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப்ஸ் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ரெஸ்பாண்ட் பண்ணி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. டீட்டெயில்டாக நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். Thank you.